ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே சிஎஸ்கே கேப்டன்சில மாற்றம் கொண்டு வந்தோம். பட் அப்ப டைமிங் சரியில்லை. ஆனா இப்ப நேரம் எங்களுக்கு சரியா இருக்கு. மகேந்திர சிங் தோனி தான் இந்த முக்கியமான முடிவை எடுத்திருக்காரு. அவரோட பர்ஃபார்மன்ஸும் வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா தலை பயங்கர ஃபிட்டா இருக்காரு அப்படின்ற மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ் பயிற்சியாளரான Stephen Fleming பயங்கரமான அப்டேட் கொடுத்திருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, சிஎஸ்கே பத்தி பிளமிங் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். இன்னையிலிருந்து கோலாகலமா தொடங்கி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர். முதல் போட்டியிலேயே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் பயங்கரமா மோதிக்கிட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் தான் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தாங்க சிஎஸ்கே நிர்வாகம் அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், ஐபிஎல் தொடர்லயே சிறந்த ஜாம்பவான் கேப்டன் அப்படின்னு சொல்லலாம் MS Dhoni. அவர் கேப்டன் பதவியிலிருந்து விலகி இருக்காரு. இதுதான் சிஎஸ்கே ரசிகர்கள் மத்தியில ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இருந்தே கேப்டனா இருக்கக்கூடிய MS Dhoni இதுவரைக்கும் மொத்தமா ஐபிஎல் தொடர்ல ஐந்து முறை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணி கொடுத்திருக்காரு. அத்தோட மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல சாம்பியன்ஸ் லீக் டி டுவெண்டி தொடர்லயுமே சாம்பியன் பட்டம் வின் பண்ணி கொடுத்திருக்காரு. ஒரு வெற்றிகரமான ஐபிஎல் கேப்டனா தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்தாரு. இருந்தாலும் நாற்பத்தி ஒரு வயதை கடந்திருக்காரு மகேந்திர சிங் தோனி. கடந்த ஆண்டு ஐபிஎல் தொடர்லயே பார்த்திருப்போம், முழங்கால் வலியில பயங்கரமா தடுமாறிக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் கூட ஐந்தாவது டிராஃபியை சிஎஸ்கே அணிக்காக வின் பண்ணி கொடுத்தாரு. இனிமேட்டுக்கும் நம்மளால தொடர்ந்து விளையாட முடியாது அப்படிங்கறதுனாலையும் வருங்காலத்தை கருத்தில் கொண்டும் சிஎஸ்கே ஓட கேப்டன் பதவியை இளம் வீரரான Ruturaj gaikwad கையில ஒப்படைச்சிருக்காரு மகேந்திர சிங் தோனி. இந்த நிலையில தான் மகேந்திர சிங் தோனியை தான் தானா முன் வந்து இந்த ஒரு முடிவை எடுத்ததா சிஎஸ்கே அணியோட பயிற்சியாளரான Stephen Fleming விளக்கம் கொடுத்திருக்காரு. இதை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இது முழுக்க முழுக்க வருங்காலத்தை மனசுல வச்சுதான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காரு மகேந்திர சிங் தோனி. இதுதான் எங்களுக்கு சரியான நேரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே மகேந்திர சிங் தோனி கேப்டன் பதவியிலிருந்து விலக நினைச்சாரு. ஆனா அப்ப நாங்க தயாரா இல்ல. நாங்க இளம் வீரர்களை உருவாக்கணும் அப்படின்னு விரும்பணும். அதனாலதான் இந்த முறை அதற்கு நாங்க தயாரா இருந்தோம். அதே சமயத்துல மகேந்திர சிங் தோனி இந்த சீசன்ல முழுமையா விளையாடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். இந்த ஆண்டு அவரோட ஃபிட்னஸை பொறுத்த அளவுக்கு கடந்த சீசனை விடவும் சிறப்பா இருக்கு. இதனால இந்த தொடர்ல அவர் சிறப்பாவே ஆடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். குறிப்பா இந்த சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடி பிராக்டிஸ் செஷன்லயே ரொம்ப சிறப்பா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு மகேந்திர சிங் தோனி. கடந்த சீசனை விடவும் இந்த சீசன்ல அவரோட ஃபிட்னஸ் ரொம்பவே வலுவா இருக்கு. அவரோட முழங்கால் வலியுமே சரியாகி இருக்கு. கண்டிப்பா இந்த ஐபிஎல் சீசன்ல அவரோட உயர்தர பங்களிப்பை சிஎஸ்கே அணிக்காக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி Stephen Fleming நம்பிக்கை தெரிவிச்சு பேசியிருக்காரு.